ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Innova Crysta வெஹிக்கிளில் இருக்கக்கூடிய automaticgear system பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள்னாலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த வெஹிக்கிளில் வந்து கிளச்சு இருக்காது. ஜஸ்ட்டு ஒரு கால் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறீங்க, உங்களோட ரைட் சைட் கால் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறீங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரேக் பெடல் இருக்கும். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆக்சிலேட்டர் பெடல் இருக்கும். இந்த ரெண்டு பெடலில் ஒரே கால் வச்சு தான் நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ இன்ஜின் ஸ்டார்ட் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கியர் சிஸ்டத்தில் ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் மோடு. செகண்ட் அப்படியே கீழே பார்த்திங்கன்னா உங்களுக்கு Reverse மோடு, அது கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு Neutral மோடு, அது கீழே வந்து பார்த்திங்கன்னா Drive மோடு. அதுதான் ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிளோட Drive மோடு. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சிம்பிள் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் மோடு. ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள்லையும் நீங்கள் மேனுவல் ஷிஃப்டிங் பண்ணிக்கலாம், மேனுவல் கியர் ஷிஃப்டிங் பண்ணிக்கலான்ற மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அந்த எஸ் மோடுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ்ன்னு ஒரு சிம்பிளும், கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மைனஸ்னு ஒரு சிம்பிள் இருக்குது. அப்போது நீங்கள் கியரை வந்து 1 2 3 4ன்னு நீங்கள் ப்ளஸ்ஸும் பண்ணிக்கலாம், மைனஸில் -4 -3 -2ன்னு நீங்கள் லெஸ்ஸும் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷனும் இந்த வெஹிக்கிளில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் அப்படியே கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹேண்ட் பிரேக் லிவர் ஒன்று இருக்குது. இது வந்து ஹேண்ட் பிரேக்கு. ஆக்சுவலாக இந்த Innova Crysta vehicle வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக உங்களுக்கு 6 ஸ்பீட் டிரான்ஸ்மிஷன் இன்ஜினு. இதில் வந்து ஓவரால் 6 ஸ்பீட் கண்ட்ரோல்ஸ் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்க்கிங் மோடு, Reverse மோடு, இந்த எல்லா மோட்ஸையுமே என்ன பெனிஃபிட்ஸு எதுக்காண்டி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இதை கம்ப்ளீட்டாக டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பார்க்கிங் மோட் பற்றி பார்க்கலாம். ஆக்சுவலாக நம்ம வெஹிக்கிள் வந்து எங்கேயாவது பார்க் பண்ணியிருப்போம், ஏதாவது ஸ்லோப்பில் ஒன்று பாட்டியிருப்போம். அந்த மாதிரி டைமில் நம்ம இந்த பார்க்கிங் மோடில் போட்டு நம்மளோட வெஹிக்கிளை ஆஃப் பண்ணிட்டு போயிருப்போம். பேசிக்காக வந்து இந்த பார்க்கிங் மோடோட ஃபங்க்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த பார்க்கிங் மோடு வந்து ஆனில் இருக்கும்போது உங்களோட கியர் பாக்ஸை வந்து டேரெக்டாக லாக் பண்ணி உங்களோட ரியர் வீல்ஸோட என்கேஜடாக இருக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வெஹிக்கிளில் ஹேண்ட் பிரேக்கு, பிரேக்கு நம்ம எது போடலைனாலுமே நம்மளோட வெஹிக்கிளை வந்து மூவ் பண்ண முடியாது, தள்ள முடியாது. அண்ட் then நம்மளோட வண்டி ஸ்லோப்பில் இருந்தால் உருளவும் முடியாது. இந்த பார்க்கிங் பிரேக் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள்ஸில் மட்டும்தான் இந்த பார்க்கிங் பிரேக்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா Reverse கியர். ஆக்சுவலாக இது வந்து ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள்ஸ், இதில் உங்களுக்கு கிளச்சு இருக்காது. அதனால் Reverse கியர் போட்ட உடனே நீங்கள் பிரேக் பெடல்லேருந்து லைட்டாக மூவ் பண்ண போகிறீங்க. உங்களோட வெஹிக்கிள் வந்து லெஃப்ட்டு ரைட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் திருப்புறதுக்கு ஏற்ற மாதிரி அது மூவ் ஆக போகுது. ரிவர்ஸில் நீங்கள் அவுட் சைடு ரியர் வியூ மிரரை செக் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மூவ் பண்ணி உங்களோட வெஹிக்கிளை வந்து நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கணும். இதுதான் வந்து Reverse கியர். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா Neutral. இந்த Neutral மோடில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரியர் வீல்ஸோட உங்களுக்கு டிஸ்என்கேஜடாக இருக்கும். அப்போது வந்து நம்ம இப்போ டிராஃபிக்கில் இருக்கோம், ஒரு ஹெவி டிராஃபிக் இருக்குது அப்படின்னா நம்ம Drive மோட்லேயே வச்சு அதை ப்ரெஸ் பண்ணிகிட்டே இல்லாமல் நியூட்ரலில் போட்டோம்னா நம்ம ரிலாக்ஸாக பிரேக் பெடலில் மட்டும் கால் வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம். அண்ட் then neutral மோடில் இருக்கும்போது உங்களோட வண்டியை வந்து நீங்கள் தள்ளினா தள்ளும், நீங்கள் பிரேக் பிடிக்கல, ஹேண்ட் பிரேக் பிடிக்கலனா உங்களோட வண்டியை பின்னாடி இருந்து தள்ளினா உருளும். உங்களோட வண்டி வீல்ஸில் வந்து உங்களுக்கு டிஸ்என்கேஜடாக இருக்கும். அப்போ உங்களோட வண்டி வந்து உருளும்.
ஸ்லோப்பில் இருக்கீங்க, நியூட்ரலில் இருக்கீங்கன்னா உங்களோட வண்டி வந்து உருண்டு வந்துடும், இந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்மளோட வெஹிக்கிள் வந்து எங்கேயாவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அப்போ நமக்கு டோ பண்ணி மூவ் பண்ணிட்டு வரோம்ல, அந்த மாதிரி டைமிங் இல்லாமல் நீங்கள் நியூட்ரலில் ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நியூட்ரலில் போட்டு தான் நீங்கள் வண்டியை வந்து மூவ் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். இதுதான் உங்களோட பேசிக் ஃபங்க்ஷன் வந்து Neutral மோடு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா Drive மோடு. இந்த Drive மோடில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பேசிக்காக 6 ஸ்பீட் டிரான்ஸ்மிஷன். அதாவது இதில் வந்து கிளச்சு கிடையாது உங்களுக்கு, பிரேக்கு அண்ட் ஆக்சிலேட்டர் மட்டும்தான். இப்போ ஃபஸ்ட் கியரில் இருக்கும்போது வந்து Drive மோட் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, பிரேக்கில் கால் வச்சுருப்பீங்க, லைட்டாக மூவ் பண்ணும்போது வெஹிக்கிள் மூவ் ஆகும், நீங்கள் நார்மலாக ஓட்டிகிட்டு போயிட்டே இருப்பீங்க. நீங்கள் நெக்ஸ்ட்டு கொஞ்சம் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணும்போது ஆக்சிலேட்டர் ப்ரெஸ் பண்ணுவீங்களா, அந்த ஆக்சிலேட்டர் ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண உங்களுக்கு அந்த drive 1, drive 2, drive 3, drive 4, drive 5, drive 6ன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்பீடாக மூவ் ஆகி அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஸ்பீடும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இது வந்து பேசிக்காக Drive மோடு. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு டைமில் ஸ்பீடு குறைக்கிறீங்க, பிரேக் பண்ணுறீங்க, அந்த மாதிரி டைமிங்கில் ஆட்டோமேட்டிக்காக ஸ்பீடு உங்களுக்கு மைனஸ் ஆகும். Drive 5, drive 4, drive 3, drive 2ன்னு சொல்லிட்டு உங்களுக்கு Drive மோடு வந்து உங்களுக்கு மைனஸ் ஆகிக்கிட்டே வரும். இது வந்து இந்த Drive மோடு வந்து ஃபுல்லாக உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்குது. பேசிக்காக வந்து இந்த Drive மோடு ஃபங்க்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டார்க்கை வந்து நல்லா ஜென்ரேட் பண்ணும். இந்த டார்க்கை ஜென்ரேட் பண்ண ஜென்ரேட் பண்ண ஆட்டோமேட்டிக்காக உங்களோட Drive மோடு வந்து அதில் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இது வந்து ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிளில் கொடுத்துருக்கக்கூடிய drive mode function, D mode. Next வந்து பார்த்திங்கன்னா எஸ் மோடு. எஸ்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் மோடு. ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிளில் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கியர் ஷிஃப்டிங் பண்ணிக்கலாம். உங்களுக்கு செகண்ட் கியர் வேணும், ஃபோர்த்து கியர் வேணும், சிக்ஸ்த் கியர் வேணும், சிக்ஸ்த் கியர்லேயே எனக்கு ரன் ஆகணும், ஃபோர்த்து கியர்லேயே எனக்கு ரன் ஆகணும். அப்போது அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் வந்து இதில் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மேனுவல் கார் ஓட்டி ஓட்டி அதிகமாக பழக்கமாக இருக்கும். எனக்கு இந்த ஸ்பீட்லேயே போகணும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து இது மெயினாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு பேசிக்காக ஒரு டிராஃபிக்காக இருக்கிற ஏரியாவில் வந்து நீங்கள் ஸ்போர்ட்ஸ் மோட் 2ல் S2ல் வச்சுக்கிட்டு நீங்கள் அப்படியே மூவ் பண்ணிகிட்டே போயிட்டே இருக்கலாம். அதே இது ஒரு மீடியம் டிராஃபிக்கே இல்லை, கொஞ்சம் நல்லா இருக்குன்னா நீங்கள் ஃபோர்த்து கியர் தேர்ட் கியரில் வச்சுட்டு நீங்கள் S3 S4ல் வச்சுட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி மூவ் பண்ணி போயிட்டே இருக்க போகிறீங்க. ஒரு ஹைவேல லாங் ட்ராவல் போயிட்டுருக்கீங்கன்னா எஸ் மோட் 6 ஸ்போர்ட்ஸ் மோட் 6ல் வச்சுட்டு நீங்கள் what drive பண்ணிகிட்டே இருக்கலாம். இது எதனால் இது மெயின் பார்த்தீங்கன்னா, இப்போ Drive மோடில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஸ்பீடு குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட கியர்ஸ் வந்து டவுன் ஆகும். அண்ட் then again உங்களுக்கு பிக்கப் ஆகும்போது நீங்கள் ஆக்சிலேட்டர் ப்ரெஸ் பண்ணி கொடுக்கும்போது ஒரு டைமிங் எடுத்துக்கிறோம். ஒரு 3 seconds to 5 second next pickup ஆகி நெக்ஸ்ட் ஒரு ஸ்பீடு போகிறதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கிறோம். அதுக்கு நம்ம இந்த மேனுவல் ஷிஃப்டிங்கும் கொடுத்துருக்காங்க. இந்த மேனுவல் ஷிஃப்டிங் மூலமாக நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஸ்பீடில் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஃப்ளோவில் நீங்கள் வாட்ட போய்கிட்டே இருக்கலாம். ஒரு லாங் டைம் நீங்கள் வாட்ட போய்கிட்டே இருக்கலாம்.
சில வெஹிக்கிள்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல் மோடுன்னு சொல்லிட்டு ஒரு மோட் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா லோ கியர் மோடுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதோட ஃபங்க்ஷன்ஸ் வந்து என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம ஒரு செங்குத்தான பாதையில் டிரைவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ரொம்ப ஸ்லோ ஸ்பீடில் ஓட்டுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த லோ கியர் மோட் நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட வெஹிக்கிளோட ஸ்பீடை வந்து அதுவே கண்ட்ரோல் பண்ணி ஸ்லோவாக உங்களை மூவ் பண்ண வைக்கும். அண்ட் then நீங்கள் இந்த ரொம்ப வழுக்கிற ஏரியாஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இடத்துல நீங்கள் டிரைவ் பண்ணும்போது இந்த மோட் போட்டிங்கன்னா உங்களுக்கு உங்களோட வெஹிக்கிளை வந்து வழுக்காமல் உங்களை சேஃபாக உங்களை டிரைவ் பண்ண வைக்கும். அண்ட் then நம்ம டோயிங்லாம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, நம்ம டோயிங் பண்ணும்போது இப்போ பின்னாடி ஏதாவது ஒரு வெஹிக்கிள் பள்ளத்தில் மாட்டியிருக்கோம், அந்த வெஹிக்கிளை வந்து நம்ம இழுத்து அதை மேலே கொண்டு வரதுக்காண்டி நம்ம டோயிங் பண்ணுவோம். அந்த மாதிரிலாம் பண்ணும்போது இந்த லோ கியர் மோட் ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹேண்ட் பிரேக் பற்றி பார்க்கலாம். இந்த ஹேண்ட் பிரேக் வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காகவே மெக்கானிக்கல் பேஸ்டு. இந்த ஹேண்ட் பிரேக் லிவரில் இருந்து ஒரு மெட்டாலிக் ஹோஸ் வந்து டேரெக்டாக உங்களுக்கு ரியர் வீலில் கனெக்ட் ஆகிருக்கும். இப்போ நீங்கள் ஹேண்ட் பிரேக் வந்து டவுனாக இருக்குது அப்படின்னா அந்த கேபிள் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். அதே ஹேண்ட் பிரேக்கை புல் பண்ணி நீங்கள் ஃபுல்லாக மேலே இழுக்கும் போது ரியர் வீல்ஸோட என்கேஜட் ஆகுது. அப்போ நீங்கள் பார்க்கிங் பண்ணிட்டு போகிறீங்க, அந்த மாதிரி டைமிங்லாம் வந்து நீங்கள் இந்த ஹேண்ட் பிரேக் போட்டுட்டு போகலாம். ரியர் வீல்ஸில் எங்கேஜாக இருக்கும்போது உங்கள் வெஹிக்கிள் வந்து உருளாது, இந்த மாதிரி சேஃபாக இருக்கும். இப்போ நம்மளோட இந்த மேனுவல் கார்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கார்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சப்போஸ் தெரியாமல் ஏதோ ஒரு பிரேக் ஃபெயிலியர்ஸ் ஆயிடுச்சு, அந்த மாதிரி டைமிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹேண்ட் பிரேக் தான் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த automaticgear சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் then வேறு ஏதாவது அப்டேட்டடாக உங்களுக்கு ஒரு வீடியோஸ் வேணும்னா அதை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then next வர வீடியோ வந்து இதை விட அப்டேட்டடாக கண்டிப்பாக இருக்கும். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.